சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் எழுபத்தொன்றாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி தொடரும் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கும் சில்லறை விற்பனையில் ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இந்த வாரத்தின் ஐந்தாவது வர்த்தக தினமான வெள்ளிக்கிழமை இந்திய பங்குச்சந்தை சரிவுடன் நிறைவு பெற்றது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் நூற்று எண்பத்தி இரண்டு புள்ளிகள் சரிந்து எண்பத்து ஓராயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்றாக நிலை பெற்றது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான நிப்டியும் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் புள்ளிகள் சரிந்து இருபத்து நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது புள்ளியில் நிலை பெற்றது. அமெரிக்காவில் டிரம்பின் வரி விதிப்பு தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு மற்றும் உலகளாவிய சந்தைகளில் நேர்மறையான குறியீடுகள் முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை உயர்த்தினாலும் இன்றைய தினம் சரிவுடன் நிறைவு பெற்றதாக பங்கு வர்த்தக தரவு நிறுவனங்கள் தெரிவித்தன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.